நான் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு ஒரு ஹெச்எஃப்ல வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு அளவான மாடுங்கன்னா நல்ல காம்பு டைப்புங்க. இப்போ நம்ம எடுத்துங்கிறது கர்நாடகா மாநில சிந்தாமணி மார்க்கெட்லனா ரெண்டு மாடு சேர்ந்து நம்ம ஒரு நாற்பது லிட்டர் சொல்லி கொடுக்குறோம். நாற்பது லிட்டர் நம்ம வந்து ஈத்து மாடு சொல்லிங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனில் நாற்பது லிட்டர் சொல்லி கொடுக்கணும். ரெண்டு வேலைக்கு சேர்த்துங்கன்னா இதுல போடுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நமக்கு தப்பு வராதுங்க.
ம்.
ஒரு நாலு கண்ணுக்குன்னு பார்த்து வித்துட்டா கூட நமக்கு வந்து பட்ஜெட் கூடுதலாக தான் வைக்க முடியும், கம்மியாக வைக்காதுங்க. நம்ம எடுத்தது வயசான மாடு இல்லைங்கன்னா வயசு இருக்கிற மாடு, ரெண்டரை ரெண்டரை வயசு குட்டி தான்.
இப்போ இந்த கண்ணுக்கெல்லாம் கறந்துட்டு சோறதுக்கான வித்தாலே நம்ம லாபத்தை விற்கலாம்.
நான் மூணு கண்ணு பாத்துட்டதால வாங்கின சேர்ந்து தானே வைக்கணும்.
ஆ.
அப்படிதான் நம்ம பொருளை செலக்ட் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே மாதிரின்னு சொல்ல முடியாது. ஒரு பத்து மாடு எடுத்துட்டு ஒரு பண்ணை வைப்பாரு. ஆனா அவருக்கு ஒரு ஏன்னா ஒரு ஃபீல்டு வேற மாதிரி இருக்கலாம். ஒரு ஆறு மாசம் கழிச்சு கூட அந்த பண்ணையை விட்டு வெளியே போலான்னு போகலாம். நம்மள கிட்ட வந்துட்டாங்கன்னா அப்படியே வெளியே போறதா கூட ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து அவருக்கு இன்வெஸ்ட் பண்றதுல இருக்கிற மாதிரி ப்ராஃபிட் இருக்கிற மாதிரி பார்த்து கொடுத்து தான் அமைச்சு கொடுப்பேன் புதுசா வரவங்களுக்கு.
ம். ம்.
ஏன்னா புதுசா வரவங்களுக்கு எல்லாமே கறவையில் இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ஈத்து மாடை எடுத்து கொடுத்தோம்னா அவரு ஒரு பத்து லட்ச ரூபா போட்டாருன்னா ஒரு மூணு லட்ச ரூபா தான் கை கிடைக்கும். ஒரு ஏழு லட்ச ரூபா லாஸ் ஆகி போயிடுவாரு. ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஃபார்மை தூக்க வேண்டான்னு விட்டா கூட.
ம்.
ஆனா இந்த மாதிரி கீழே டைப்ல போட்டோம்னா ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணா கூட ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்கு சேஃப்டி பண்ணிக்கலாம். ஒரு மூணு லட்ச ரூபா மட்டும் லாஸ்ல விடலாம்.
ம்.
எது பெஸ்ட்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா